வணக்கம். இன்னைக்கு நாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி படத்திலிருந்து வந்திருக்கிற அந்த ரெண்டாவது சிங்கிள் Monica பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, வணக்கம்.
சோஷியல் மீடியாவுல பயங்கரமா பேசப்படுது இந்த பாட்டு. நிறைய செய்திகள், கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதை வச்சு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா. Monica பாட்டு ஒரு மாதிரி பக்கா பார்ட்டி நம்பர். அனிருத்தோட மியூசிக்ல திரும்பவும் ஒரு எனர்ஜெட்டிக் ட்ராக் கிடைச்சிருக்கு.
ஆமா, அந்த வைபு நல்லாவே தெரியுது.
அதுவும் விஷ்ணு எடவனோட வரிகள், அப்புறம் சுபாஷினி அனிருத் ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க. கூடவே அசல் கோலாரோட ரேப் போர்ஷன் வேற. எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி துள்ளலா இருக்கு.
அந்த விஷுவல்ஸ் கூட துறைமுகம் மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல எடுத்திருக்காங்கன்னு தகவல். அதுவும் நல்லா இருக்கு.
ஆமா, விஷுவலா நல்லா ட்ரீட் பண்ணிருக்காங்க.
இதுல முக்கியமா நம்ம கிட்ட வந்த குறிப்புகள்ல அதிகம் பேசப்படுறது பூஜா ஹெக்டே பத்தி தான். அந்த சிவப்பு ஷிம்மரி ட்ரெஸ்ல ரெட்ரோ ஸ்டைல் மூமெண்ட்ஸோட வர்றாங்க.
ஆமா ஆமா.
அவங்களோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்து ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கு. நிறைய கமெண்ட்ஸ்ல கூட பூஜா ஹெக்டே பாட்டையே ஹைஜாக் பண்ணிட்டாங்க, அவங்க தான் பாட்டோட மெயின் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட எனர்ஜியும் டான்ஸும் பாட்டுக்கு ஒரு பெரிய பிளஸ் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. இந்த மாதிரி ஒரு டான்ஸ் நம்பருக்கு பூஜா ஹெக்டேயோட ஸ்டைல், அவங்க எனர்ஜி வந்து அந்த தேவையான ஒரு கவர்ச்சியை கொடுக்குது. அதுல சந்தேகமே இல்ல.
ஆமா.
ஆனா இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது நீங்க அனுப்பின சமூக வலைதள விவாதங்கள்ல கூட ரொம்ப சுவாரஸ்யமா பேசப்படுது. Soubin Shahir.
ஓ ஆமாமா, அவரை பத்தியும் நிறைய பேர் பேசுறாங்க.
அவரை வந்து நாம பொதுவா குணச்சித்திர வேடங்கள்ல இல்ல கொஞ்சம் காமெடியா பார்த்திருப்போம்.
ஆமா, இதுல ஒரு மாதிரி ஃபுல் எனர்ஜியோட எந்த தயக்கமும் இல்லாம ஆடுறாரு.
ஆனா இதுல அதேதான். அத பாக்கும்போது பலருக்கும் அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ். Soubin Shahir இப்படி ஆடுவாரா, அவரே பாட்டை திருடிட்டாரு அப்படின்லாம் கூட கமெண்ட்ஸ் பார்த்தேன்.
ஆமா, அந்த ஆச்சரியம் தான் பெரிய டாக்கா இருக்கு இப்போ. இது ஒரு மாதிரி எதிர்பாராத மார்க்கெட்டிங் பூஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க படத்துக்கு.
கரெக்ட். ஒரு சின்ன விஷயம் கூட சில சமயம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடும். இந்த மாதிரி சர்ப்ரைஸ் ஃபேக்டர்ஸ் வந்து படத்தோட பஸ்ஸை இன்னும் ஏத்துது.
சரி, அப்போ கூலி படம் பத்தி கொஞ்சம் பேசலாமா? லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்.
ஆமா, லோகேஷ் கனகராஜ் சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. ஆகஸ்ட் 14 ரிலீஸ்னு இப்போதைக்கு சொல்லிருக்காங்க. 2025ல ரொம்ப எதிர்பார்க்கப்படுற படங்கள்ல இது ஒண்ணு.
இதுக்கு முன்னாடி வந்த சிக்கிடு பாட்டும் இதே மாதிரி தானே நல்லா ரீச் ஆச்சு. அனிருத் லோகேஷ் காம்போ திரும்பவும் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது போல.
ஆமா, சிக்குடும் நல்லா ஹிட் ஆச்சு. கூலி படத்துல பாருங்க, ரஜினிகாந்த் கூட நாகார்ஜுனா, உபேந்திரா, ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ்னு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டே இருக்கு.
ஓஹோ, பெரிய பட்டாளமே இருக்கு.
அப்புறம் அமீர் கான் ஒரு கேமியோ பண்றாருன்னு சில தகவல்கள் இருக்கு. அதை விட முக்கியமான விஷயம், உங்க குறிப்புகள்லயும் அதை ஹைலைட் பண்ணிருந்தாங்க, ரஜினியும் சத்யராஜும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கிட்டத்தட்ட 38 வருஷம் கழிச்சு சேர்றாங்க.
ஆமா, மிஸ்டர் பாரத் படத்துக்கு அப்புறம் இப்போதான். அது ஒரு பெரிய ரீயூனியன்.
ஆனா இது லோகேஷோட எல்சியூல வராதுன்னு அவரே சொல்லிட்டாரே.
ஆமாமா, அதை தெளிவுபடுத்திட்டாரு. இது வந்து அவரோட விக்ரம், கைதி மாதிரி அந்த சினிமேட்டிக் யூனிவர்ஸ்ல இல்ல. இது ஒரு தனி படம், stand alone film.
Okay okay.
இது ஒரு முக்கியமான கிளாரிஃபிகேஷன்.
நிச்சயமா. படத்தோட பிசினஸும் பயங்கரமா நடந்திருக்கு. உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி தமிழ் சினிமாவிலேயே அதிக வெளிநாட்டு உரிமம் வாங்கின படமா இது ஒரு சாதனை செஞ்சிருக்கு.
அப்படியா? எவ்வளோ நாடுகள்ல எதிர்பார்க்கலாம்?
கிட்டத்தட்ட 100 நாடுகளுக்கு மேல ரிலீஸ் ஆகலான்னு எதிர்பார்க்கப்படுது. பாக்ஸ் ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா ஹிருத்திக் ரோஷனோட வார் 2 படத்தோட இது நேரடியா போட்டியிட போகுது.
ஓ, பெரிய போட்டி இருக்கு அப்போ.
ஆமா, ஆகஸ்ட் மத்தியபத்துல ஒரு பெரிய கிளாஷ் இருக்கு.
அப்போ மொத்தத்துல பார்த்தா Monica பாட்டுக்கு கிடைச்ச இந்த வரவேற்பு, முக்கியமா பூஜா ஹெக்டேவோட அந்த அசத்தலான பர்ஃபார்மன்ஸ், அப்புறம் சௌபின் ஷாஹீரோட அந்த வைரல் மூமெண்ட், இது எல்லாமே Coolie மேல இருக்கிற எதிர்பார்ப்பை இன்னும் அதிகமாக்கியிருக்கு.
ஆமா, கரெக்ட். இந்த பாட்டு வந்து படத்தோட எதிர்பார்ப்புக்கு நல்லாவே ஒரு பூஸ்ட் கொடுத்திருக்கு. சரி, உங்களுக்கு இந்த பாட்டுல எது ரொம்ப பிடிச்சிருந்தது? பூஜா ஹெக்டேயோட டான்ஸா இல்ல சௌபினோட அந்த சர்ப்ரைஸ் எலமெண்டா?
ரெண்டுமே நல்லா இருக்கு. ஆனா பூஜா ஹெக்டேவோட எனர்ஜி லெவல் வேற மாதிரி இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் படத்துல சில நிமிஷம் வர ஒரு பாட்டு, அதுல வர்ற ஒரு சில ஆர்டிஸ்டோட பெர்ஃபார்மன்ஸ், அது எப்படி சில சமயம் படத்தோட முக்கிய அம்சங்களை விட அதிகமா பேசப்பட்டு அந்த படத்தோட மொத்த எதிர்பார்ப்பு இமேஜையும் மாத்தி அமைக்குது.
ஆழமான கேள்வி.
இது வந்து இன்றைய சினிமா மார்க்கெட்டிங்ல ஒரு சுவாரஸ்யமான யுக்தி மாதிரி தெரியல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.